சாமி, நிறைய மழை பெய்யணும், அப்பதான் ஸ்கூல்லாம் லீவ் விடுவாங்கோ.
மழை வருது, எதுக்கா வருது மழை? எங்க வளர்ச்சியெல்லாம் போச்சுக்கா மழையில. பகவானே பகவானே, மழை இனிமே வராது பகவானே. மழை வரக்கூடாது சாமி.
இவங்க ரெண்டு பேர் வேண்டுதல்லையும் அதிக மழை வேணும்னு கேட்டதே அந்த பொண்ணு தான் ஜெயிச்சுது.
தற்பொழுது திருவண்ணாமலை மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிப்பு வெளியிட்டு மாவட்ட ஆட்சியர் உத்தரவு பிறப்பித்துள்ளார்.
சந்தோஷமா விளையாடுது இந்த குழந்தைக்கும் தெரியாது, இதோ கனமாக பெஞ்சிட்டு இருக்க இந்த கனமழைக்கும் தெரியாது இந்த மழையால் யாரெல்லாம் பாதிக்கப்பட போகிறாங்கன்னு. கொட்டி தீக்குதே இந்த மழைக்கு தெரியாது. ஸ்டவ் வசதி கேஸ் வசதி எதுவும் இல்லாமல் அடுப்பில் சமைச்சு சாப்பிட்ற எங்கள் அடுப்பெல்லாம் நனைஞ்சு இதோ தங்குற வீட்டுக்குள்ளேயே கல் மூட்டி சமைச்சு சாப்பிட்றோமே எங்கள் பசியோட வலி. தேங்குற தண்ணியிலையும் இறைய தின்னு தன் குட்டிக்கு பால் கொடுக்கணும்னு நினைக்குது அந்த பசுவோட பாசம். மழைக்கு தெரியாது. குளிரில் நடுங்கிட்டு இருக்கே இந்த குட்டி நாய்ங்களோட குளிர். மழைக்கு தெரியாது. தன் வீட்டை தேடி தன் தாயை தேடி திரியுதே இந்த பறவையோட தவிப்பு. மழைக்கு தெரியாது. கடனுடன் வாங்கி தன் பையன் மலாட்டை போட்டானே, அந்த மலாட்டை என்ன ஆச்சோன்னு இந்த வயசுலையும் அழுதுகிட்டே போதே இந்த பாட்டியோட அழுக. மழைக்கு தெரியாது. மண்ணுக்குள்ளே விதையாக விழுந்து முட்டி மோதி மண்ணு மேலே செடியாக எந்திரிச்சு பச்சை பசேல்னு அழகாக இருக்கிறப்ப மழை வந்து மூழ்கி போச்சு அந்த செடிங்களோட அழகு. மழைக்கு தெரியாது. இந்த தடவை பயிர் அறுத்து உனக்கு வண்டி வாங்கி தர அறிவு அப்படின்னு எங்கள் அப்பா என்கிட்ட சொன்னப்ப, ஹை நம்ம மற்ற பசங்க மாதிரி ஜாலியாக வண்டி ஓட்ட போகிறோம் அப்படின்னு சந்தோஷப்பட்டு பயிர் எப்போ அறுப்போம் எப்போ அறுப்போம்னு ஏக்கமாக ஏங்கி அந்த நாளையே எதிர்பார்த்து நிற்கிறப்ப இன்னொரு மழை வந்து மொத்த பயிரும் மண்ணோட மண்ணாக சாஞ்சிடுச்சுங்க. சாஞ்சது பயிர் மட்டும் இல்லை, நானும் தான். காவாயில் வர தண்ணிங்க, கழனியில் வர தண்ணிங்க, ஓடையில் வருதே இந்த தண்ணிங்க எல்லாம் ஒட்டு மொத்தமாக சேர்ற இடம் இந்த ஏரி தான். மழை வந்து ஏரி ஃபுல்லாயிடுச்சுடா, இப்போ ஏரி பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குடான்னு அந்த மழையை ரசித்தோம்.
ஏய், எங்க போற? தண்ணி
ஆனால் அந்த மழை ஒரு பச்சை புள்ளைய தண்ணியோட அடிச்சுட்டு போவோன்னு தெரிஞ்சிருந்தா அந்த மழையை நாங்கள் வெறுத்திருப்போம். ஆமாங்க சாமி, நிறைய மழை வரணும், அப்பதான் ஸ்கூல்ல லீவ் விடுவாங்கன்னு வேண்ட புள்ள ஏரிய பார்க்க போச்சுங்க. போன புள்ள திரும்ப வரவே இல்லைங்க. மழைக்கு தெரியாது மனிதர்கள் பாவம் என்று.